கூடி பேச்சுரிமை இல்லாமாக்கி இருக்கின்றேன். என்னென்று சொன்னால் தமிழன் இன்றைக்கு தட்டி கேட்க வலிக்கிட்டானோ அந்த தமிழர் இப்ப அது பின்தங்கப்பட வேண்டிய காரணங்கள் இருக்கு. யுத்தத்துல போராடி உண்மையாக லட்சியமாக கொண்ட எங்களோட மாவீரர் என்ற லட்சியத்துக்காக மாவீரற்ற லட்சியத்தை எங்களால ஈடு கொடுக்கலா. அப்படி இருந்து மாவீரர் இறந்த லட்சியத்துக்காக மக்கள் இறந்த லட்சியத்துக்காகவும் நாங்கள் கட்டாயம் அந்த வழியை செல்லணும். அதாவது வழின்றது நாங்கள் ஆயுத போராட்டம் எடுத்து போராடுவதில்லை அல்ல.
ரைட், இப்போ துணுக்காயில் இருக்கிற ஒரு குழந்தை பிள்ளைன்ற இன்னொரு இருபது வருஷத்துக்கு பிறகு எதிர்காலம் என்னன்னு யாரும் யோசிக்கிறீர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் தங்களோட குடும்பம் தங்களுக்கு ஒரு பூச்சிட்டி கட்டணும், தங்களுக்கு ஒரு பெட்ரோல் செட்டப் கட்டணும் பண்ணுறான் வரலாறாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற காலம் எவ்வளோ காலம்னு எனக்கு சொல்ல தெரியும். ஆனால் இருக்கிற காலத்தில் இப்படி ஒருத்தன் இருந்தான்னு தான் வரலாறு இருக்கும் தலைவர் மாதிரி. ஆனால் இவன் இப்படி துரோகம் செய்துட்டு போனான்னு ஒரு வரலாறும் இருக்காது வாழ்க்கையில். எனக்கு சந்தோஷம்.
அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு முட்டுக்கட்டைகளும் எங்களுடைய தலைவனுக்கு அது ஒரு உந்து சக்தியாகத்தான் அமைகின்றது. அது அத்தனையும் அந்த ஆலமரத்துக்கு விழுதுகள்
ஒரு பொய் சொன்னால், உதாரணத்துக்கு இப்போ எங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் தந்த நேரத்தில் நானூறு மில்லியன் பொய் சொன்னால் அது வந்து ஏழு வருட சிறை தண்டனை. இவ்வளோ யாருக்குமே தெரியாது. மேக்சிமம் ஏழு வருஷம் சிறை தண்டனை போகலாம். இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன கதையை திருப்பி படுத்தி திருப்பி சொன்னால் அது ஏழு வருஷம் சிறை தண்டனை. அது விளங்காமல் எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள், நாங்கள் தமிழர் தானே அடங்கி ஒடுங்கி முறிஞ்சு போயிடுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர் எங்கண்ட இது. அதை பிறகு நான் அவரோட கேண்டீனில் கதைச்சுனா நீங்கள் இப்படி ஃபுல்லாக சொல்லியிருக்கிறீங்க, நான் கதைக்காத ஒரு விடயத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதையும் ஒப்புக்கொண்டு சபாநாயகரும் இப்போ நான் கதைச்ச அந்த ஹன்சாட்னு சொல்லுவாங்க, கதைச்சு அவ்வளோமே புத்தகத்தில் வரும், அங்கேயாவது பார்த்துருக்கலாம் நான் கதைச்சிருக்கிறேன். அப்போ அவே அது சம்பந்தமாக தாங்கள் கதைக்க மாட்டோம், அதை நாங்கள் மறக்க விரும்புகிறோம், பொது மன்னிப்பு கேட்க விரும்புகிறோம் என்று சொன்னவன் நாங்கள் சொன்னாங்க இயலாது, நாங்கள் வழக்குக்கு போகிறோம். ஆகவே வழக்குக்கு போய் சம்மந்தப்பட்டால சு சு உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஏழு வருஷம் தண்டனை வேண்டி கொடுக்கறதுக்குரிய வேலை நாங்கள் செய்கிறோம், செய்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இது எனக்குரிய அவமானம் அல்ல.
போல எங்களுக்கு தெரியும். அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு அந்த சீனி மிட்டாயை காட்டுவது போல இந்த அரசு ஒரு பொம்மலாட்ட விளையாட்டை எங்கள் மத்தியிலே காட்டி வருகின்றது. அதற்கெல்லாம் நான் அசந்தவன் அல்ல என்று இந்த வட மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்தினுடைய ஒரு சிங்க கர்ஜனையாக புனிக்க வேண்டும் புலியாக அந்த நாடாளுமன்றத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய ஐயா அவர்களின் ஐயா அவர்களினுடைய கரத்தை பலப்படுத்துவதற்காக இம்முறை எங்களுடன் ஒன்றிணைந்து இந்த வெற்றி பயணத்திலே பழம்பெரும் அரசியல் தலைவராக திகழ்ந்து வருகின்ற மதிப்புக்குரிய எண்டன் ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். உங்கள் மத்தியில் சிறு உரையாற்றும்படி.
எங்களுக்கு மதிப்புக்குரிய எங்களோட விடிவெள்ளி என்று சொல்கிற வன்னி மாவட்டத்திலே புதுசாக உருவாக்கப்பட்ட ஒரு விடிவெள்ளி எங்களுக்கு வந்திருந்திருக்கு. தலைமைப்பிடங்களை சொல்கிறத விட தலைமை ஒன்று வந்திருக்குன்னு சொல்கிறதான் எங்களை பெருமைப்பட்டு இருக்கிறோம். இப்படியான ஒரு தலைமை தலைமைப்பிடங்கள் வாரத்தை நாங்கள் வன்னிய வன்னிய பொறுத்தவரையில் தமிழ் மக்களாகிய நாங்கள் இதை உணர்ந்து இந்த அவர் இந்த டாக்டர் எங்களுக்கு பணி செய்ய வந்த காரணத்தை உணர்ந்து அவருக்கு லட்சியமாக இருந்து அவருடைய விசுவாசிகளாக இருந்து அவருடைய கொள்கைகளை நேருக்கு நேர் சரிப்படுத்தி நாங்கள் அவர் எங்களைத்தான் நம்பி வந்திருக்கிறார். ஆனால் இந்த தலைவன் சென்ன வழியிலே பின்ப பின்பற்றுவோம் என்று கேட்டுக்கொண்டு மற்றது அடுத்த விடயம் இவி இது இதுவரை காலே யுத்தத்தில் போராடி உண்மையாக லட்சியமாக கொண்ட எங்களோட மாவீரர் என்ற லட்சியத்துக்காக மாவீரற்ற லட்சியத்தை எங்களால் ஈடு கொடுக்கலாம். அப்படி இருந்து மாவீரர் இறந்த லட்சியத்துக்காக மக்கள் இறந்த லட்சியத்துக்காகவும் நாங்கள் கட்டாயம் அந்த வழியை செல்லணும். அதாவது வழின்றது நாங்கள் ஆயுத போராட்டம் எடுத்து போராடுவதில்லை, அல்ல அதை போல செய்யவில்லை. ஆனால் டாக்டர் அந்த லட்சியம் கொண்ட மாதிரி இளைஞர் சமுதாயம் அந்த வழியில போகக்கூடிய இருக்கணும்னு தான் என்னுடைய நெடுகால ஆசை. அதுக்குரிய காரணத்துக்காண்டி தான் நான் எதுவிர எத்தனையோ எலெக்ஷன்ல நின்றிருக்கிறேன், எத்தனையோ இதுகளில் நின்று பெரிய நான் சாதனை படைச்சிருக்கிறேன். அப்படி இருந்து நான் இந்த முறை கேள்வி கேட்கிறேன் இல்லைன்னு தான் எல்லாரும் கேட்க சொல்லி கொண்டிருந்த நான் இருந்த வழியிலே கடைசி கால பகுதியிலே இப்படி டாக்டர் இஞ்சால கேட்கிறேன் என்று கேள்விப்பட்ட போது சிவா ஐயா என்ன சொன்ன போது சரி நான் உங்களுக்காக அவர் அவர் நேர்மையான வழியில போறேன், அந்த வழிக்காண்டி நான் அவரோட சேர்ந்து பணி செய்யணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டது கொஞ்சம் நேயர்களையும் சேர்த்து இப்படி உடனே முதல் நாள் தான் கொண்ட வேட்புமனுக்கு காசை கட்டி உடனடியாக நாங்கள் இந்த பொறுப்பை எடுத்தோம். அப்படி இருந்தும் என்னுடைய லட்சியம் சொல்றேன், நீங்கள் ஆறா இருந்தான்னு நாங்கள் எந்த வழியில போனான்னு எந்த ஆக்களோட அணுகுமுறை போனான்னு சரி, ஆனால் உண்மையான பணியை உண்மையான எந்த சுய லாபமும் இல்லாமல் இந்த கடமையை நாங்கள் சரியாக செய்ய வேண்டும். இந்த கடமை என்றது புனிதப்பட்ட கடமை. இன்றைக்கு நாங்கள் எத்தனையோ மேடையில் பேசியிருக்கின்றோம், எத்தனை மக்களோட பார்த்திருக்கின்றோம், எத்தனை உத்தியோகரை பார்த்திருக்கின்றோம், எத்தனை டாக்டர்மாரை பார்த்திருக்கின்றோம், எத்தனை டாக்டர்மார் உயிரிழந்த நேரடியாக கண்டு பார்த்திருக்கின்றோம், எத்தனை மக்கள் செத்த பார்த்திருக்கின்றோம், எத்தனை எங்களை சொல்ல தாங்க முடியாத அம்மா அப்பா சகோதரங்கள், எங்களோட சகோதரங்களை கூடி எந்த சொந்த சகோதரம் கூடி இல்லை, சொந்த புருஷன் இல்லை, மூன்று சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்குது. அப்படி கஷ்டப்பட்டும் இன்றைக்கும் எங்களுக்கான ஒரு சரியான விடை கிடைக்கவில்லை. இதுக்கான காரணத்துக்காண்டி தான் இந்த டாக்டர் எங்களுக்காண்டி பாராளுமன்றத்தில் தன்னுடைய பலத்தை வச்சு தன்னுடைய எந்த ஒரு தா இதுக்கும் பயம் இல்லாமல் எந்த இதுக்கெல்லாம் நீங்க செய்யறதை செய்யுங்க என்று சொல்லித்தான் அவர் எங்க தமிழ் மக்கள் என்ற நன்றி கடமையைத்தான் அவர் செய்ய வந்திருக்கின்றார். அடுத்தது வந்து இன்னும் போக போக அவருடைய கடமை இன்னும் வளரணும் என்றால் இந்த மக்கள் தான் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மக்கள் இருந்தால் தான் அவரை கொண்டு கொண்டு போகலாம். இப்ப பாருங்க, இந்த அரசாங்கம் செய்த சதியெல்லாம் யோசிச்சு பாருங்க. இந்த அரசாங்கம் அவருக்கு பாராளுமன்றத்தில் கூடி பேச்சுரிமை இல்லாமாக்கி இருக்கின்றார். என்னென்று சொன்னால் தமிழன் இன்றைக்கு தட்டி கேட்க வலிக்கிட்டானோ அந்த தமிழன் இப்ப அது பின்தங்கப்பட வேண்டிய காரணங்கள் இருக்கு. தமிழன் எந்த ஒரு வழியில எந்த ஒரு தமிழன் சாதுவா கொஞ்சம் சொல்ல விட்டு எழும்பி வந்தால் அவனை தட்டுறதுதான் அவருடைய பேச்சு. அதுதான் நாங்கள் எங்களுக்கு சொல்ல போனால் இந்தியா அரசின் காலப்பகுதியிலிருந்து எங்கள் ஜெய காலப்பகுதியிலிருந்து எங்களோட மக்கள் பட்ட துன்பம் கஷ்டம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். வன்னி மக்கள் எத்தனையோ விதத்தில் இழந்த ஆக்கலாம் வன்னியுடைய மக்கள். அதே நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், காலம் நேரங்காலம் காணாத காரணத்தாலே அவிகளுக்கு ஒரு சின்ன சான்ஸ்கள் கொடுக்க வேணும். இந்த அவருக்கு பின்னால இறுதி மட்டும் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து கடமையை செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
எங்களுடைய என்டன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வது போல தெரிவித்துக் கொள்வதோடு ஐயா கூறியதாவது எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இன்று உலகளாவிய ரீதியிலே இஸ்ரேல் காசா போர் சம்பந்தமாக அங்கே கோஷம் முழக்கப்படுகின்றது. இலங்கையிலே எத்தனையோ உறவுகள் சென்று அந்த உயர்ஸ்தானிகர் காரியாலயத்துக்கு முன்பதாக போராட்டங்களை நடத்துவதனையும் அந்த உறவுகளினுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள் இங்கே இருந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த வன்னி இறுதிக்கட்ட யுத்தத்திலே முள்ளிவாய்க்காலிலே உறவுகள் எங்களுடைய உயிர்கள் உறவுகள் அங்கே உயிர் நீத்த பொழுது எமக்காக குரல் கொடுக்க இந்த சர்வதேசமும் உடன்படவில்லை, எங்களுடைய உறவுகளும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அவ் அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்கும் ஒரு தாக்கத்துக்கும் உள்ளான சமுதாயத்திலே இருந்து இந்த வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களினுடைய குரலாக இன்று நாடாளுமன்றத்திலே அனைத்து அனைவரையும் அங்கே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும், அங்கே அவருடைய குரலை ஒளிப்பதிவு செய்வதோ வெளியில் காட்டுவதற்கோ தான் அங்கே தடை செய்திருக்கிறார்கள். அவருடைய உணர்வையோ அவருடைய அந்த தேசிய பற்றையோ அளிப்பதற்கு அல்ல. அவர்கள் மீண்டும் அந்த ம மரத்திற்கு பசலையிட்டு அதனை விருட்சமாக, மிகப்பெரிய ஒரு விருட்சமாக வளர்த்து விட்டார்கள். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு முட்டுக்கட்டைகளும் எங்களுடைய தலைவனுக்கு அது ஒரு உந்து சக்தியாகத்தான் அமைகின்றது. அது அத்தனையும் அந்த ஆலமரத்துக்கு விழுதுகள் போல அந்த ஆலமரத்தை தாங்கி நிற்கின்றது. நாங்களும் அந்த மரத்தினுடைய ஒரு விழுதுகளாக இருப்போம் என கூறிக்கொண்டு மதிப்போடு ஐயா அவர்களை எங்கள் முன் உரையாற்றும்படி அழைக்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna. உண்மையாகவே இப்படிய பொதுமக்கள் முன்னால் முன்னால் ஒன்று ரெண்டு வார்த்தைகளை சொல்ல கிடைக்கிறது. நான் உங்களோட பேசி கொண்டிருக்கிற யாரென்றால் எங்களுடைய கோர யுத்தத்தை கண்ணால் பார்த்து எங்களோட வரலாற்றின் சாட்சிகளோடு தான் நான் கதைத்து கொண்டிருக்கிறேன். இப்போ சில பேருக்கு அது தெரியாது, முக்கியமாக கௌசல்யா எடுத்து பொறுத்த வரைக்கும் அந்த கஷ்டங்கள்ல இருக்கையில். ஆனால் எங்களில் பெரும்பாலானாக்களுக்கு நாங்கள் பட்ட இன்பங்கள் துன்பங்கள் தெரியாது. நாங்கள் அந்த அவ்வளவு துன்பத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு பானும் ஒரு வாழைப்பழமும் இருந்தாலும் அதையே இன்பமாக கொண்டு வாழ்ந்த சமூகம் தான் நாங்கள். சில நேரங்களில் பாராளுமன்றத்தில் நான் கதை கேட்கல, எல்லாரும் கேட்பேன், ஏன் இவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறீங்கன்னு. நான் என்னுடைய சகோதரங்களையும் என்னுடைய அப்பா அம்மா, நாங்கள் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பங்கர் வெட்டின வரலாறுகளையும் பெனங்குத்தியில் அடிக்கின வரலாறுகளையும், அதுக்கு பிறகு இந்த சங்க கடைகளில் லைனில் இருந்த வரலாறுகளையும், அஞ்சு ரூபா பத்து ரூபா நேரம் அந்த சங்க கடை மான்றதே வித்தியாசமாக தெரியும், என்னடா அதுக்குள்ள புழு இருக்குன்னு கட்ட, அப்படியான வரலாறையும் கண்டு தான் நாங்கள் இந்த இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நிற்கிறோம். எனக்கு இந்த பா உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்கள் தார இந்த ஆதரவுன்றது எனக்குரிய ஆதரவு இல்லை, உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்கிற ஆதரவு. ஏனென்றால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் எங்களோட கைக்குள்ள வருமாக இருந்தால் உள்ளூராட்சியில் அபிவிருத்தி செய்ய வேண்டிய எல்லாமே அபிவிருத்தி செய்யலாம். நான் இதை தான் முதல் துணுக்காய் இதுலையும் சொன்ன நான், பூனேரியிலையும் சொன்ன நான். ஏனென்றால் அதுக்கு பிறகு நாங்கள் இந்த காசுகளை கொண்டே பேங்குகளில் டிபாசிட்டில் போட்டு வைக்காம பிரதேச சபை உங்களோட கையில் வெறுமையாக இருந்திருந்தால் அந்த அதில் இருக்கிற முழு காசையும் செலவழிக்கணும். ஒன்றும் இல்லாமல் முழுக்க கொண்டு போய் முழு சின்ன சின்ன ரோட்டு எல்லாத்தையும் காப்பெட் போடணும். இப்போ தெற்கில் போய் பார்த்தீங்கன்னா என்றால் ஒவ்வொரு சின்ன சின்ன ஒழுங்குகளும் எல்லாம் காப்பெட். ஆனால் இங்கே மெயின் ரோட்டுகள்லேயே எல்லாம் பெரிய பெரிய குழியராக இருக்கும். அப்போ நாங்கள் எங்கண்ட கிராமப்புறங்களை விரிவாக்கம் செய்யணுமென்றால் உள்ளூராட்சி சபையை கை கைப்பற்றணும். முல்லைத்தீவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருந்தது, இப்போ ஒன்று ஒரு சின்ன நெகோசியேஷனில் இருக்குது. இப்போ எங்களுடைய துணுக்காய் பிரதேச சபை எங்களுடைய கையில் இருக்க நாங்கள் கட்டாயம் வெல்லுவோம். நீங்கள் அதில் எந்த சந்தேகமும் இல்லை, நாங்கள் கட்டாயம் வெல்லுவோம். நாங்கள் இதை இதை நாங்கள் வென்றுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு பிறகு மாகாண சபையிலையும் இப்போ நீங்கள் துணுக்காய் பிரதேச சபைக்கு வர காசுகள் அவ்வளோத்தையும் செலவழிச்சிட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாராளுமன்றத்தில் அடிபடலாம். பிரதேச சபையில் காசு இல்லை, இந்த முறை நீங்கள் பிரதேச சபைக்கு ஒதுக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட்டில் பிரதேச சபைக்கு இவ்வளோ ஒதுக்குங்கொண்டு அடிபடலாம். இங்கே இருக்கிற காசை அப்படியே பத்திரம் வச்சுக்கொண்டு பொது சனத்துக்கு கொடுக்காம நாங்கள் கொண்டு பேங்க் டிபாசிட் பண்ணிக்கொண்டு அரசாங்கத்திட்ட அடிபடை இல்லாத எங்களுடைய பிரதேசங்களை ஒதுக்குறதுக்கு அபிவிருத்தி செய்கிறதுக்கு ஒதுக்குங்கொண்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. முக்கியமாக சிவாயோட நான் நினைக்கிறேன், டென்னாந்திரம் கதைக்கிறேன், அதை விட ஆண்டனாவோடையும் கதைச்சினேன், இவரோடையும் கதைச்சினேன். நான் பிராசனாக்களை தான் பொறுப்பாக விட்டுருக்கேன் என்றால் பாராளுமன்றத்தில் ஷோர்ட்டாக சொல்கிறேன் என்றால் பாராளுமன்றத்தில் நான் கதைக்கிறேன் என்றாலே அந்த நூற்றம்பத்தொம்பது பேருக்கும் பயம். என்னத்தை கதைக்க போகிறானோ, என்ன இந்த எலெக்ஷனில் தங்களுக்கு என்ன போக போதோ, எதை கொண்டு வந்து இங்கே வச்சு அடிக்க போகிறானோட பயத்தில் ஒரு வழியுமே இல்லாமல் சுவஸ்திகா அருள்லிங்கம் என்று லோயரை நான் பேசினேன். நான் பேசின யாருன்னு உங்களுக்கே தெரியும். ராமநாதபுரத்தில் வேறு ஒரு ஆளை தான் பேசினேன் நான். அது அங்கிருந்து பொதுமக்கள் கிட்ட எத்தனையோ கடிதம் கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்திருந்தது. அது ஒரு ஒரு ஆளுக்கு தான் பேசினேன். ஆனால் சுவஸ்திகா அருள்லிங்கம் என்ற லோயரை பேசினான் என்று சொல்லி பொய்யா அந்த சுவஸ்திகா அருள்லிங்கம் என்ற வந்து பிரதமர் பிரதம பிரதமருக்கு கடிதம் அனுப்பி பிரதமர் அதை பிமல் ரத்நாயக்கு பொய்யா கொடுத்து பிமல் ரத்நாயக் அதை ஃபோனை பார்த்து கொண்டு பாராளுமன்ற சபாநாயகர்கிட்ட சொல்லியிருக்கிறார், ராமநாதன் அர்ச்சுனான்றவர் வந்து ஒரு பெண் சட்டத்தரணியை நோக்கி பாலியல் வார்த்தைகளை பா பாவிச்சிருக்கிறாருன்னா அப்படியே சிங்களத்தில் சொல்லியிருக்கிறார். කන්සල්ට් එක ඉවත් කිරීම පුළුවන් වචන ටික පාවිච්චි කරලා සෙක්ෂුවලි අසෝල්ට් කරා කියලා. அது அப்படி என்ற ஒன்றையுமே அங்கே பாவிக்கல. அங்கே ஒரு வசனம் கூட இல்லை. எந்த ஒவ்வொரு வசனமும் நீங்கள் பார்க்குற நீங்கள் சோஃபியா யாரும் நீங்கள் இல்லை. அப்போ அது வந்து என்னென்றால் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற நீதிமன்றம் மாதிரி பாராளுமன்றத்தில் நாங்கள் விடுற பிள்ளைகள் ஒரு பொய் சொன்னால், உதாரணத்துக்கு இப்போ எங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் தந்த நேரத்தில் நானூறு மில்லியன் பொய் சொன்னால் அது வந்து ஏழு வருட சிறை தண்டனை. இவ்வளோ யாருக்குமே தெரியாது. மேக்சிமம் ஏழு வருஷம் சிறை தண்டனை போகலாம். இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன கதையை திருப்பிப்படுத்தி திருப்பி சொன்னால் அது ஏழு வருஷம் சிறை தண்டனை. அது விளங்காமல் எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் நாங்கள் தமிழர் தானே அடங்கி ஒடுங்கி முறிஞ்சு போயிடுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர் எங்கண்ட இது. அதை பிறகு நான் அவரோட கேன்டீனில் கதைச்சுனா நீங்கள் இப்படி ஃபுல்லாக சொல்லியிருக்கிறீங்க, நான் கதைக்காத ஒரு விடயத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதையும் ஒப்புக்கொண்டு சபாநாயகரும் இப்போ நான் கதைச்ச அந்த கன்சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, கதைச்ச அவ்வளோமே புத்தகத்தில் வரும், அங்கேயாவது பார்த்துருக்கலாம் நான் கதைச்சிருக்கிறேன். அப்போ அவ அது சம்பந்தமாக தாங்கள் கதைக்க மாட்டோம், அதை நாங்கள் மறக்க விரும்புகிறோம், பொது மன்னிப்பு கேட்க விரும்புகிறோம் என்று சொன்னவங்க நாங்கள் சொன்னாங்க இயலாது, நாங்கள் வழக்குக்கு போகிறோம். ஆகவே வழக்குக்கு போய் சம்மந்தப்பட்டால சு சு உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஏழு வருஷம் தண்டனை வேண்டி கொடுக்கறதுக்குரிய வேலை நாங்கள் செய்கிறோம், செய்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இது எனக்குரிய அவமானம் அல்ல. இது என்ன நாங்கள் இப்படி அடக்க அடக்க அடங்கி போனோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் அதுக்கு பிறகு எங்கள்ட பிரதேச செயலங்களில் தமிழ் ஃபோமே இருக்காது. நாங்கள் போய் தமிழில் போய் கேட்கல, எல்லாம் சிங்கள ஃபோமும் இங்கிலீஷ் ஃபோம் தான் இருக்கும். இப்போ பார்த்தா தெரியும் நரேந்திர மோடி வரைக்கும் இல்லை, எல்லாமே இங்கிலீஷ்லையும் சிங்களத்துலையும் தான் போட்டு வந்தது. தமிழில் ஒரு வாங்கணும். ஆனால் நரேந்திர மோடி வந்து கதைச்சது வந்து திருக்குறளை பற்றி. இப்போ திட்டமிட்ட ரீதியில் எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய இனத்தை அப்படி அழிச்சு கொண்டு இருக்கு. அது எங்களுக்கு விளங்குது இல்லை. நாங்கள் யோசிக்கிறோம் அரை ரோட்டு போடுவது தானே பரவாயில்லை. அந்த அவங்களை என்ன இப்போ தையிடி விஆரை பார்த்தா நான் தையிடி விஆர்னு நீங்கள் நினைப்பீங்க, என்னுடைய என்னுடைய எண்ணம் வந்து அப்படியே கொஞ்சம் தையிடி விஆரை சப்போர்ட் பண்ண நான் சொன்னால் அந்த தையிடி விஆரை மக்களை சந்திச்சு சொன்னால் ஒரு ஆள் தாங்கோ எனக்கு ஒரு உங்களோட உறுதியை இந்த லோயர் இருக்கிறா நாங்கள் வழக்கு போடுறோம். அது வந்து அரசியல் செய்யணும். அதில் ஒருத்தர்ட்டையுமே உறுதி இல்லை. உறுதி இல்லாமல் வழக்கு போயிடல. அது இப்போ நாங்கள் வேற ஒரு ஆள் இந்த காணியை வேற ஒரு ஆள் வந்து பிடிச்சா எங்களோட உறுதியை கொண்டு தான் வழக்கு போகலாம். அப்போ நான் உங்களோட ஒரிஜினல் உறுதி இருந்தால் தாங்கோ ஒரு ஆளாவது வழக்கு போக மாட்டா, வழக்கு போகிறது இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னு சொன்னால் இந்த சைடு யாரையும் சும்மா அரசியலுக்காக பாய்படுதா அல்லது வந்து உண்மையாகவே மனசுத்தியோட இருக்கும். எனக்கோ கௌசல்யாக்கோ யாருக்குமே சட்டம் இல்லாம க கட்டப்பட்ட எந்த கட்டிடம் உடைக்கவும் முறையில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த பலத்தோடைய தமிழர் இருக்கிறோம் இல்லை. நாங்கள் அதை போய் உடைக்க வழிகிட்ட என்ன நடக்கும்? நாளை தெற்குல போட்டு எங்களை டயர்ல போட்டு எரிப்பாங்க. அப்ப நாங்க என்ன செய்யலாம்? சட்ட ரீதியா போய் நீதிமன்றத்துல ஆணை எடுத்துக்கொண்டு வந்து தான் அதை உடைக்கலாம். அது சட்ட ரீதியா வாங்கணும்னு சொன்னா ஒருத்தர் வேற இனம் இல்லை. அப்படி எங்கண்ட எங்களை சுத்தினே இருக்கிற அரசியல் வந்து ரெண்டாயிரத்தி ப ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நான் பாராளுமன்றத்துல நேராக கண்ணால கண்டதுல நீங்க கண்டா தேசிய உணர்வோட நிக்கிற நீங்கள் வந்து அடிச்சு சார் கொலை செய்வீங்க. அந்த கோபம் உங்களுக்கு வரும். அப்படி உள்ளுக்குள்ள டீல் அடிபடும். உங்களுக்கு உங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி போய் மற்ற மற்ற அமைச்சர் மேல சந்தி எனக்கு ஒரு அந்த பஸ் ரூட் ஒரு எடுத்துட மாட்டீங்களா, எனக்கு ஒரு அந்த இது ஒருக்கா செய்ய மாட்டீங்களா, இந்த ஜிஏ ஒருக்கா மாற்றி விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அப்படி உள்ளுக்குள்ள தனிப்பட்ட லாபங்களுக்கான தான் நாங்கள் பாராளுமன்றத்தில் இப்போ போய் இருக்கிறவே ஒழிய யாருமே பொதுமக்கள் ரைட். இப்போ துணுக்காயில் இருக்கிற ஒரு குழந்தை பிள்ளைன்ற இன்னொரு இருபது வருஷத்துக்கு பிறகு எதிர்காலம் என்னன்னு யாரும் யோசிக்கிறீர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் தங்களோட குடும்பம், தங்களுக்கு ஒரு பூச்சிட்டி கட்டணும், தங்களுக்கு ஒரு பெட்ரோல் செட்டப் கட்டணும் பண்ணுறான்னு வரலாறாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற காலம் எவ்வளோ காலம்னு எனக்கு சொல்ல தெரியும். ஆனால் இருக்கிற காலத்தில் இப்படி ஒருத்தன் இருந்தான்னு தான் வரலாறு இருக்கும் தலைவர் மாதிரி. ஆனால் இவன் இப்படி துரோகம் செய்துட்டு போனான்னு ஒரு வரலாறும் இருக்காது வாழ்க்கையில். எனக்கு சந்தோஷம். இல்லை, அது எங்கண்ட இனம் வந்து இவ்வளவு கவலை. நாங்கள் இப்போ இப்போ கூட ரஹூப் ஹக்கீம் என்ற ஒரு இதோண்ட ஒரு இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று எழுதி இருக்குது. ஒரு பெரிய ஒரு நல்ல தலைவர் என்று எங்களுடைய தேசிய போராட்டத்தை ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமாதானத்துக்கு போன அப்புறம் சிவாஜியாக தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாவிலாறு அது எங்கண்ட இனம் வந்து இவ்வளவு கவலை. நாங்கள் இப்போ இப்போ கூட ரஹூப் ஹக்கீம் என்ற ஒரு இதோண்ட ஒரு இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று எழுதி இருக்குது. ஒரு பெரிய ஒரு நல்ல தலைவர் என்று எங்களுடைய தேசிய போராட்டத்தை ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமாதானத்துக்கு போன அப்புறம் சிவாஜியாக தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாவிலாறு பூட்டப்படும் வரைக்கும் அந்த நாலு வருடங்கள்ல நாங்கள் சமாதானத்தை நினச்சி கொண்டு சந்தோஷமா இருக்கு. திட்டமிட்ட ரீதியில அரசாங்கம் வந்து உள்ள போர் தளவாடங்கள் எல்லாம் ரக்கி கருணாவை உடைச்சு கொண்டு போறது உதவி செய்தது இந்த இனத்தரப்புன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா எங்களுக்கு அது விளங்குறது என்னடா பரல பழைய வரலாறு தெரியாது, தெரிஞ்சாக்களுடைய காலமும் முடிஞ்சுட்டு போகுது. இனிவார இளஞ்சந்ததியினருக்கு அது தெரியுமான்னு கேட்டாலும் தெரியாது. நாங்கள் செல்லண்டா என்னன்னு கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். பீசண்டா என்னன்னு கிளைமோரண்டா என்னன்னு கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்கோம். எங்கள்ட அந்த அந்த ஜென்ரேஷன் போய் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இவங்க திட்டமிட்ட ரீதியில கஞ்சா அது இதண்டு எல்லா இடமே விட்டுட்டாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, நாங்கள் தெற்க பிடிச்சிருந்தா, தேசிய தலைவர் தெற்க பிடிச்சிருந்தா கஞ்சா பூ எல்லாம் விட்டுருக்க மாட்டார் வாழ்க்கையில. தெற்கும் தமிழ்ல மாதிரியே இருந்திருக்கும். ஆனா நாங்க இவங்கள் எங்கன்ற தமிழீழத்தை பிடிச்சு அப்படியே ஒரு திட்டமிட்ட ரீதியில இன கலாச்சாரம் எல்லாத்தையுமே இல்லாம போறாங்க. நாங்கள் நான் என்னுடைய குரல் கடைசி நாள் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் வரைக்கும் என்னுடைய குரல் மாறாது. அது நான் என்னுடைய தமிழ் என்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தர உறுதி. அது ஏனென்றால் இந்த அப்பாவும் ஜெர்மன்ல இருந்தவர் நினச்சிருந்தா பெரிய ஹோட்டல் டீ ஒலி என்று நானூறு பெட் உள்ள ஒரு ஹோட்டல் மேனேஜர் நினச்சிருந்தா அங்கேயே இருந்திருக்கலாம். எண்பத்தொன்பதாம் ஆண்டு வந்து எங்களுடைய எல்லா சொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டு போய் ஸ்ரீதர் தியேட்டர் எங்களுடைய சொத்து எல்லாத்தையும் விட்டு போட்டு அப்பா போய்க்கலாம். நாங்கள் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு இடம் பேருக்கு அம்மாட்ட கேட்கிறோம், ஏன் அப்பா வந்து இங்கே போகிற, நாங்கள் ஜெர்மனில் போய் இருந்திருக்கலாம் தானே. அப்பா அப்பா எங்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்லுவார், என்ற இனம், என்னுடைய என்னுடைய மொழி, என்னுடைய நிலம், இந்த உணர்வு நீ எந்த நாட்டில் போயிருந்தாலும் வராது. நீ எந்த நாட்டில் போயிருந்தாலும் உன்னுடைய உன்னுடைய சிந்தனை முழுக்க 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 உன்னுடைய நாட்டை பற்றி தான் இருக்கும். நீ உன்னுடைய நாட்டில் என்ன நடக்குது இப்போ பாருங்க. இந்த இவ்வளோ வீடியோவையும் யார் கூட பார்க்குறேன்னு சொன்னாலும் என்னோட புலம்பெயர்ல இருக்கிற தமிழர் என்றால் எங்களுடைய இங்கே இருக்கிற சனத்துக்கு ஏதாவது நல்லது நடக்காதா, இங்கே இருக்கிறதுக்கு ஒரு விடிவு பிறக்காதா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நாங்கள் கொத்து கொத்தா அப்படி எவ்வளோ வீடியோ இருக்கு, நான் கண்ணை கட்டி போட்டு பிடரியில் சுடுற வீடியோக்கள் எல்லாம் இருக்குது. அது ஒரு பெரிய ஒரு போர் குற்றமீறல் இந்த வரைக்கும் யாருக்குமே குற்றம் சொல்லல. இதே பாருங்க, பட்டலாந்து படுகொலை என்று சொல்லி போட்டு நேற்று பாராளுமன்றத்தில் ஐயாக்கு தெரியும், அதுக்கு ஒரு சிறப்பு விவாதம் நடக்குது. அதில் நான் கதைச்ச கதை வெளியால் வரேன். நான் எழும்பி கதைச்ச கதை என்னென்றால், இதே பட்டலாந்தில் உங்களுக்கு நாற்பதினாயிரம் போகிறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய விவாதங்கள் கொண்டு வந்து நியாயம் கேட்க வலிக்கிறீங்க. நாலு லட்சம் ஜனம், மூன்று லட்சம் ஜனம் உங்க சாப்பு, நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் செத்தது. அப்ப நீங்கள் ஏன் நியாயம் கொண்டு வரீங்களா? எத்தனை பேரை கொண்டு பூசாக்கள் அங்க இங்க கண்ணெல்லாம் தோண்டி. என்னுடைய ஒரு என்னுடைய போராட்ட வீரன் ஒருத்தன் சிறையில இருந்து சொல்றான், உண்ட கடைசி ஆசை என்னென்ற, இந்த கண்ணை யாராவது ஒரு ஆளுக்கு தானமா கூட அந்த கண்ணால தமிழில மலர்றதை பார்க்கணும்னு சொன்னவன்ட கண்ணை சிறையில போத்திலோடுகளால குத்தி கண்ணை உயிரோட தோண்டி எடுக்கிறாங்க. அந்த வரலாறு எல்லாம் நாங்கள் மறந்துட்டோம். எங்களுக்கு அந்த வரலாறு எல்லாம் தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இப்போ டிக்டாக், யூடியூப், ஃபேஸ்புக், அப்படி இல்லாட்டி இந்த நாலஞ்சு கஞ்சா அதுகள் தான் எங்களுக்கு தெரியுமே ஒழிய, ஒருத்தன் அந்த சிறையில சாக போறோன்னு தெரிஞ்சும் தமிழீழத்தை இந்த கண் பார்க்கணும்னு சொன்னால் அவனுக்கு எப்படி துணிவு இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப அதையெல்லாம் யோசிச்சு பார்க்க வச்சுவான்னு பாராளுமன்றத்துல கதைக்கிறதுலாம் துணிவே தேவையில்லை. நாளைக்கு சாக போறோம்னு தெரிஞ்சும் எந்த கண்ணை நீ வேணுமெண்டா இன்னொருத்தனுக்கு தானமா கொடு, என்ன கொலை செய், என்ன வெட்டு, பிரச்சனை இல்லை. ஆனா இந்த கண்ணை தானமா கொடு, என்னடா இன்னொருத்தன் கண்ணுக்கு இல்லாத நான் என்னுடைய தமிழெல்லாம் மலர்றதை பார்க்கணும்னு சொன்ன போராட்ட வீரர் தான் நாங்கள். வீர சிங்களவர் ஒரு வரலாறு இல்லை, வீர முஸ்லீம் என்று வரலாறு இல்லை, வீர பரங்கியர் தமிழன் தமிழன். அதான் நான் பாராட்டு சொன்னேன், நாங்க தமிழன். நாங்கள் இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, தென்னிந்தியாவில் இருந்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி, எங்களுடைய வீர வரலாறுன்ற மறக்காது. இதுவரை காலம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பதினஞ்சு வருஷம் எங்களுடைய அரசியல்வாதிகள் அந்த எங்களை வந்து ஒரு ஒரு மானங்கட்ட இனமாவே மாத்திட்டாங்க. மானங்கட்ட இனம், பிச்சை எடுக்கிற இனமாகவே மாத்திட்டாங்க. நான் முதல் நாள் பாராளுமன்றத்துல வந்து இவருடைய ஸ்பீச்சை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டேன். நான் ஜனாதிபதிக்கு எங்களுடைய லைப்ரரிக்கு நூறு மில்லியன் தந்திருக்காரு அப்பாடாண்டு. பிறகு பார்த்தா முப்பத்தி நாலாயிரம் மில்லியன் கொடுத்து கிடக்குது தெற்குக்கு, எங்களுக்கு தந்தது நூறு. அது நீங்கள் நூறுங்கீழ் முப்பத்தி நாலாயிரம் இன்று நூறு வீதம் பிரிச்சா சைவர் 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 என்று தான் பெறும். பிச்சையிலும் பிச்சை. தென் இந்தியா எங்களுடைய தமிழ் உறவு கொடி. இந்தியா கொடுக்கும் பில்லியன், அதுல இவர் எங்களுக்கு தருவார் நூறு மில்லியன். பில்லியன் ஆயிரம் மில்லியன்னா ஒரு பில்லியன். அப்ப இவ்வளோ எத்தனையோ கோடி கோடியா தர அதுல நூறு வீதம் கொடுத்துட்டு அதை வேற பெருமையா வேற பேசுறேன்றால் அதை கேட்கறதுக்கு எங்களோட தமிழன் கேவலமானவன் இல்லை. என்னுடைய உங்களுக்கு தெரியும், அன்றைய ஜனாதிபதியோட ஸ்பீச் நடக்கல என்னுடைய கதிரையில எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர், மட்டக்களப்பை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் போய் இருந்துட்டார். நான் அதை கணக்கு எடுக்கல, நான் போய் பின்னால் இருந்துட்டேன். ஹிஸ்புல்லா அமைச்சர், ஹிஸ்புல்லா எம்பின்ற சீட்ல இப்போ இன்னொரு எங்களோட தமிழ் ஒரு ஆள், எங்களோட தமிழாக்கள் இருந்து தெரியாமல் இருந்து நம்மளே வச்சுக்கொள்வோம். என்னுடைய பேர் போட் எழுதி இருக்கும். இப்போ நான் பாராளுமன்றத்தில் சஜித் கதிரையில் இருக்கேன், ஒரு போட்டும் இருக்கையில். நான் பார்த்தேன், நான் வெப்சைட்டில் வெப்சைட்டில் ஏதாவது போட்டி இருக்காண்டு வெப்சைட்டில் எந்த கதிரையில் யாரும் இருக்கலாம் கல்லையும் சொல்லுவோம் சார், எந்த கல் கதிரையில் யாரும் இருக்கலாம்னு இருந்தது. ஆனால் அண்டு போய் அந்த என்னுடைய ராமநாதன் அர்ச்சுனாண்ட அந்த நேம் போட்டு அடிச்சிருக்கிற எடுத்து பின்னுக்கு வச்சுட்டு எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தவர் நாங்கள் கணக்கெடுக்கல. ஜனாதிபதிக்கு அது எனக்கு பிரச்சனை இல்லை. எங்களுடைய ஜனாதிபதி என்னோட கே கேட்கல. இப்போ ஜனாதிபதி சொன்னால் தமிழ் உறவுகள் வந்து வடக்கு கிழக்குக்கு எதுவுமே செய்யாது, சும்மா பூச்சாண்டி காட்டுறது ஒழிய தமிழர்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இதே இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுடைய நாட்டில் சோறு சாப்பாடு தண்ணி இல்லை போய் சனம் எல்லாம் லைனில் நிற்கல, நீங்கள் என்ன கேட்டீங்க தெரியுமா? தமிழ் ஜனம் முழுக்க நல்லூர் திருவிழாக்கு வாங்க, அப்போ தான் காசு வரும். அந்த இடத்துக்கு தான் உங்க நீங்கள் வர வருத்தம் வந்தால் தான் கேட்பீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பன்னெண்டு வீதம் இல்லை ஒரு சின்ன குளிசை, ஆனால் அந்த குளிசையை குடிச்சாதான் மருந்து மாறும்னு அப்படியே தமிழில் சொன்னேன். பிறகு சொன்னவர், நான் ஒட்டு சுட்டான் எங்களுடைய தமிழ் ஒரு புலம்பெயர் ஒரு ஆள் தான் ஒட்டு சுட்டானில் ஓட்டு தொழிற்சாலையை திருப்பி எடுக்க போறாரு, அவர் என்னோட கதைச்சவர். அப்போ ஜனாதிபதி சொன்னான், கிட்ட போய் கேட்க கரு ஜனாதிபதிமா நீங்கள் இப்படி சொல்றீங்கன்னா அப்போ ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலையெல்லாம் யார் செய்கிறது, அப்போ அது தமிழர் இல்லையா என்று கேட்க, இல்லை இல்லை அது நான் ஸ்பீச்சு கழிச்சது, நீங்கள் வாங்க அப்புறம் யாரெல்லாம் கேட்கணும்னு. அப்படி எங்கண்ட இப்போ அதோட நான் கேட்டேன்னா எங்களோட பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்க சொல்லி, பயங்கரவாத தடை சட்டம் எடுக்க எடுக்க வேணுமென்றது நாங்கள் காலங்காலமாக ஆனந்த சுதாகர்லேருந்து எல்லாருமே ஜெயிலில் இருந்து எதிர்பார்க்கிறோம். இப்போ பயங்கரவாதம் என்றே இல்லை, நாங்கள் பயங்கரவாதி இல்லையா, நாங்கள் பயங்கரவாதி என்றா இந்த இவ்வளவு நூற்றி ஐம்பது பேரும் பயங்கர பயங்கரவாதிகள் விளங்கிச்சா? நாங்கள் வந்து ஒரு ஒரு நாடு கட்டினாக்கள், சரிதான், நாங்கள் நாடு கட்டினார்கள். வான்படையிலிருந்து கடற்படையிலிருந்து நீதிமன்றத்திலிருந்து பேங்க்ல இருந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாக்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு நிழல் அரசாங்கம் இல்லை, நிஜ அரசாங்கமே செய்த இனம் நாங்கள். ஆனா ஜேபி என்ன செஞ்சது? ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் ஒரு குழந்தை பிள்ளையை வெட்டி, ஒவ்வொருத்தர் காலை வெட்டி கையை வெட்டினதெல்லாம் இப்போ நிரபராதிகள். ஒரு இனம் தன்னுடைய இனத்தின் விடுதலைக்கு போராடினா பயங்கரவாதியா? என்னுடைய உடல்ல இருந்து உயிர் போகும் வரைக்கும். இவை என்ன ஒரு நாள் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு அதை வீடியோவில் வராது, பாராளுமன்றத்தில் நான் கதைச்ச உடனே டைம் முடிஞ்ச உடனே அங்கே நூற்றி ஐம்பத்தொன்பது பேரும் எழும்பி கத்துனாங்க. கத்துங்க நான் சொன்னேன், பண்டிகை தாண்டா கூட்டமாக நிற்கும், புலி அதான் தனி நிற்குது, தனி நிற்கும். ஏழு மண்டால் அந்த கிடங்கன்னு சொல்கிற பாராளுமன்ற கிணறு கிணறை தாண்டி ஒன்று உண்டாவா, ஏழு மண்டாவா, இந்த உடம்பு பெருசால இருந்து உடம்பு சின்னல இருந்து ஒன்று உண்டாவான்னு சொன்னேன். அதுக்கு கூட ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னா, டாக்டர் நீங்கள் இப்படி அடிபட கூப்பிட்டு இருக்க கூடாது ஆக்கள். நான் சொன்னேன், அதுதான் எங்கிட்ட வரலாறடா, நீ நான் வந்து வீர முஸ்லீம் என்று யாரையும் கூப்பிடுறதும் இல்லை, வீர சிங்களவன் என்று யாரையும் கூப்பிடுறதும் இல்லை, தமிழன் இந்த பேர்லயே எழுதி இருக்கு வீரம் உண்டு. ஆகவே நீ நூற்றம்பது பேரும் பாருண்டாலும் அடிக்கிறேன் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒன்றுண்டாவா, மான மரியாதை இருந்தா ஒன்றுண்டா ஜலவா ரெண்டு அப்படியே ரெண்டு கேட்டான். ஏழு மண்டா சிங்களத்துல நான் சொன்னான், ஏழு உங்களாட்ட பண தீயணுவான கொந்த பண அந்த கொந்த முதுகுல ஏதாவது ஒன்று இருக்குண்டா தடை பார்த்துட்டடா ஒன்றுண்டா வாங்க கதைப்போம் வந்து ஒருத்தருமே வரையில்லை. ஏனென்றால் அப்படி ஒரு வரலாறு நாங்கள் விட்டு வைக்கக்கூடாது. நாங்கள் இனி ஒரு வார காலத்துல எங்களோட இளம் சந்ததிக்கு எங்களோட பழைய வரலாறு அன்னட்ட வரலாறு எல்லாம் மறந்து போயிடும். அண்ணர் அடித்தது அங்கே அடித்தது திரத்தி கொண்டே விட்டது ஐயோ அம்மை என்று இவங்க கத்தி கொண்டு போனது எல்லாமே வரலாறு எல்லாம் மறந்து போயிடும். நாங்கள் அப்படி ஒரு நாளும் செய்யக்கூடாது. எங்களோட வரலாறு அடுத்த சந்ததி கடத்தணும். நான் இருக்கும் வரைக்கும் என் தமிழ் தேசியம் சாகாது. அது நான் நூறு வீதம் சொல்றேன். நன்றி வணக்கம்.
அண்ணே.
அன்பார்ந்த உறவுகளே, உங்களுக்கு நான் என்ன தெளிவுபடுத்துவது, நானும் அம்மையாரை போல் அறிமுகமற்றவன் தான், அதாவது தெளிவற்றவன், இந்த தமிழ் தேசியம் பற்றின தெளிவற்றவன். ஆன பொழுதிலும் தமிழன் என்ற உணர்வும் தமிழ் என்ற பற்றும் எங்களை அகலாது. நான் ஒரு தலைமைத்துவ பயிற்சி ஆசிரியர், உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும். இருந்த பொழுதும் இன்று நாங்கள் பலவற்றை இழந்து இந்த பயணத்திலே ஐயாவுடன் ரெண்டு மேசை போடாமல் ஒன்று ஒரு பக்கத்தில் சரி அன்று நாங்கள் வாங்க என்று.